கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு பார்க்குறது யோக கிரகங்கள் யாவும், அதாவது விஷ்ணு லட்சுமி என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடைய ஸ்தானத்திலும் லாபத்திலும் கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன. உங்கள் காட்டில் மலைதான். அது மட்டுமல்ல, ஜீவனத்திலே ஒரு உயர்ந்த பதவி, எதிர்பார்த்த நிலை, மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக அமையும். இடமாற்றங்கள், இன்கம், எதிர்பார்த்தது, பிறரை இணைந்து செய்யக்கூடிய எந்த முயற்சிகள் யாவும் தொய்வின்றி அது சிறப்பாக தொடரும். அந்நிய நாட்டிற்கான வேலை முயற்சிகள், முன்வர வேண்டிய நிலுவைகள், பைசல் பண்ண வேண்டிய அமைப்புகள், கடன் கட்டுதல் மற்றும் பெண் மாமனார் மூதாதையார் வழி சொத்துக்கள் எதிர்பார்ப்புகள் யாவுமே உங்களுக்கு எந்த வகையிலும் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கின்றன. அதுபோக உங்களுடைய விருப்பமான விஷயங்களை நீங்கள் சரியாக செய்து கொள்ளவும், திட்டமிடவும், தன் குடும்பத்தில் உள்ளவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யவும் இந்த மாதம் சற்று உங்களுக்கு உகந்ததாகவே இருந்திடக்கூடும். இந்த மாதத்தில் 7, 8, 9, 10, 18, 19, 20, 26, 27 இந்த தேதிகளில் இப்போ சொன்ன சுப பலன்கள் எல்லாம் மிகவும் உடனே நடைபெறும். அது மட்டுமல்ல, உங்களுடைய அதிர்ஷ்டம், முயற்சி, காரியங்கள் யாவுமே தடையின்றி கைகூடும். எந்த வகையிலும் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். எதிர்பார்த்தது வெற்றிதான். மற்றும் குறிப்பிடப்படாத தேதிகளில் சற்று எந்த ஒரு முயற்சிகளிலும் ஏதுவான முறையில் சமயோஜிதமாக இறையர்களோடு அதை நீங்கள் பக்குவமாக பரிசீலனை செய்ய வேண்டும். இந்த ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பரத்துவாசர் சுசிலா என்ற சித்தர் மகான்களை பூஜிப்பதும் SK என்ற எழுத்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வடக்கு திசை முயற்சி நன்மையே. நெய் தீபம் ஏற்றுவது. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தட்சிணாமூர்த்தியை வணங்குவது. GP இந்த எழுத்துக்களை முதலாக கொண்டு துவங்கக்கூடிய நண்பர்கள் நன்மையே. மேற்கு திசை ஜாதகமே. 12 முக ருத்ராட்சம் அணிவது அல்லது வணங்குவது, பிறருக்கு கொடுப்பது. ஆயில்யம் மும்மூர்த்திகளை வணங்குவது. TV இந்த எழுத்துக்கள் பயன் தரும். வடகிழக்கு திசை சாதகமாக இருக்கும். புஷ்பங்களை கொண்டு எதையும் ஆராதிப்பது நன்மையே.
கடகராசி அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதம், ஆயில்யம் 4 பாதம், இந்த 9 பாதமும் கடகராசி. இப்பொழுது குரு நல்ல இடத்தில் இருக்கின்றார். சனி அஷ்டமாதிபதியாக இருக்கின்றார். அஷ்டமத்துக்குள்ளோனும் அஞ்சுக்குள்ளோனும் உயிர்க்குள்ளோனும் சொன்னாங்க. உண்மையிலே கடகராசிக்காரங்களுக்கு இப்போ குரு மாறினாலும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு படித்த காலமெல்லாம் போய் ஒரு மனிதன் திருவோடு வச்சுருக்கான். அது தங்கத்தில் வச்சுருந்தானே வெள்ளியில் வச்சுருந்தானே எடுத்து சாப்பிட போகிறது தர்மம் தானே. கொடுப்பவன் கை மேலே வாங்குவோன் கை கீழே பிச்சை எடுப்பதற்கு சமம்னு சொன்ன மாதிரி இப்போ உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோதான் இருந்தாலும் எந்த நிலையில் நீங்கள் வாழ்ந்தாலும் நிச்சயமாக நாலு சொட்டு கண்ணீராவது விடாமல் வைக்காது. அதுக்கு காரணம் என்ன? பிறப்பால் ஏற்பட்ட கர்மா. நான் முன் செய்த ஈயின் தீவினை இப்போது கழுவில் மூண்டதோ என்று பட்டினத்தார் சுவாமிகள் படித்தது போல் நீங்கள் செய்த பாவ புண்ணியத்தை நினைத்து கண்டிப்பாக ஒரு நிமிடமாவது கண்ணீர் விட வைத்துவிடும். இதற்கு நீங்கள் செல்ல வேண்டிய இடம் உங்களுடைய குலதெய்வ கோயில். என்று மனம் அமைதி தவறாமல் நிச்சயமாக கஷ்டப்படுகின்றீர்களோ உங்கள் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி அதை சென்று வழிபாடு செய்து அதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக பலன் பெறுவீர்கள். அந்த குலதெய்வத்திற்கு மாலை மரியாதையோ உண்டியலோ காணிக்கைகளோ செலுத்துங்கள். முடிந்தால் அங்கு ஏதாவது கட்டடங்கள் கட்டப்பட்டால் அதுக்கு நிதி உதவி செய்யுங்கள். இதை உங்கள் குலதெய்வத்திற்கு மட்டுமே பயன்படுத்த முடியும், இஷ்ட தெய்வத்திற்கு பயன்படுத்த முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.